Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூறு சிம்பிளாக தான் அவன் அடிச்சிருக்கான். நான் பிசியில் ஜீரோ வச்சு எடுத்துட்டேன்னா கொஞ்சம் டஃப்பாக வரும்னு நினச்சேன். ஆனால் சிம்பிளாக கொடுத்துட்டான். நமக்கு டோட்டலாக ஃபெயிலியர் இன்றைக்கி. ஆல் போர்டு மட்டும்தான் இன்றைக்கி பாஸு, மற்றபடி எல்லாமே எனக்கு ஃபெயிலியரு. சரி வாங்க வின் வின் கெஸ்ஸிங் பார்க்கலாம். Win win. Happy new year friends. Mister Thozha channel. Date பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருபது இருபத்தி நாலு. Draw number win win எழுநூற்றி ஐம்பது. ஏ போர்டு ஒன்று ஆறு, பி போர்டு ரெண்டு ஆறு, சி போர்டு ஒன்று எட்டு, ஆல் போர்டு ஒன்று ரெண்டு. ஐநூறு செட்டு, ஐநூறு செட்டு. ஏபி பன்னெண்டு பதினாறு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு. பிசி இருபத்தொன்று இருபத்தெட்டு அறுபத்தொன்று அறுபத்தெட்டு. ஏசி பதினொன்று பதினெட்டு அறுபத்தொன்று அறுபத்தெட்டு. ஃபோர் டிஜிட் இருபத்தொன்று இருபத்தொன்று நாற்பத்தொன்று இருபத்தொன்று நாற்பத்தொன்று இருபத்தெட்டு நாற்பத்தொன்று அறுபத்தொன்று நாற்பத்தொன்று அறுபத்தெட்டு. ஏபிசி நூற்றி இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு அறுபத்தி ஒன்று அறுபத்தெட்டு. பாக்ஸ் அறுநூற்றி இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு அறுபத்தி ஒன்று அறுபத்தெட்டு பாக்ஸ்.